الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وصحبه أجمعين، وبعد. அன்புக்குரிய சகோதரர்களே, வாராந்த எமது இந்த வகுப்பிலே சூரா அல் கஹ்பை நாங்கள் அவதானித்து வந்தோம். அந்த சூரா அல் கஹப் சென்ற வகுப்போடு முழுமையாக முடிக்கப்பட்டிருந்தது. இன்றைய வகுப்பிலே அந்த சூரா அல் கஹ்ப் நமக்கு தந்த பாடங்கள் என்ற வகையில் ஒரு சில விடயங்களை சுட்டிக்காட்டி இன்றோடு அந்த அத்தியாயத்தை நாம் முழுமையாக நிறைவு செய்து கொண்டு இன்ஷா அல்லாஹ் அடுத்த வகுப்பிலே வேறொரு அத்தியாயத்தை ஆரம்பிக்கலாம். உண்மையிலே சூரா அல் கஹபிலே நாங்கள் ஆரம்பம் முதல் அதன் இறுதி வரையில் சில வரலாற்று சம்பவங்களை அவதானித்திருந்தோம். குகைவாசிகள் என்று அந்த குகைவாசிகளுடைய வரலாற்றை பார்த்தோம். அதற்கு பிறகு இரண்டு தோட்டத்துடையவர்கள் என்று ஒரு ஏழை ஒரு வசதி படைத்தவர் என்கிற அந்த இருவருடைய சம்பவங்கள் அதிலே சொல்லப்பட்டது. அதற்கு பிறகு மூசா அலைஹிஸ்ஸலாம், ஹிலர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றோடு அடுத்ததாக துல்கர்னைனுடைய வரலாறு அந்த அத்தியாயத்திலே சொல்லப்பட்டதை நாங்கள் பார்த்தோம். உண்மையிலே இந்த வரலாறுகளுடைய போக்குகளை நாம் அவதானித்திருந்தோம். அதை ஊன்றி அவதானித்தால் ஒரு விஷயம் வெளிப்படும். ஆரம்பத்திலே அந்த குகைவாசிகளுடைய வரலாற்றை சொல்கிற போது அது ஒரு கடினமான ஒரு நிலையாக இருந்ததை நாங்கள் பார்க்கிறோம். அவர்கள் கஷ்டத்துக்கு உட்படுத்தப்பட்டு ஒரு கடினமான ஒரு நிலைக்கு அவர்கள் தள்ளப்பட்டு இருந்த ஒரு நிலையையும், அதைவிட சற்று கடினம் குறைந்ததாக அந்த இரண்டு தோட்டவாசிகளுடைய வரலாறு இருந்ததையும், அதன் பிறகு வந்த வரலாறுகள் ஆஹ் அதைவிட எளிதானவைகளாகவும் சந்தோஷமூட்டக்கூடியவைகளாகவும் துல்கர்னைன் என்கிற அந்த விசுவாசியினுடைய ஆட்சியாளருடைய அந்த வரலாறுகள் மிக இலகுவானதாகவும் இப்படி போய்கொண்டிருக்கிற ஒரு போக்கை அந்த அத்தியாயத்திலே நம்மால் அறிய முடிகின்றது. உண்மையிலே இந்த வரலாறு தருகிற ஒரு பொதுவான விளக்கம் என்று நாம் பார்த்தோமேயானால், தாவா ரீதியான ஒரு படிப்படியான வளர்ச்சியை இந்த வரலாறுகளின் ஊடாக அல்லாஹு ரப்புல் ஆலமீன் குறிப்பிடுவதை நாங்கள் பார்க்கிறோம். உண்மையிலே தாவா இஸ்லாத்தின் பாலான அந்த அழைப்பு ஆரம்பிக்கிற போது அது ஒரு கடினமான ஒன்றாகத்தான் இருக்கும். அந்த அழைப்பு பணியிலே நாம் ஈடுபட்டு கொண்டிருக்கிற போது அந்த தாவாவினுடைய வளர்ச்சி இப்படி படிப்படியான ஒரு வளர்ச்சியாகத்தான் சென்று கொண்டிருக்கும் என்பதை அந்த விடயங்கள் ஒவ்வொன்றும் நமக்கு சொல்லி காட்டுவதை பார்க்கிறோம். அதே போன்று இந்த சூரா அல் கஹபிலே முழுமையாக நாம் பார்க்கிற போது துன்பங்கள் எதிர்பார்க்கைகள் என்ற அடிப்படையில் சில விடயங்களை நாங்கள் அதிலே காண முடிகின்றது. அதாவது ஒரு விசுவாசி துன்பங்களை காணுகின்ற போது அல்லது கஷ்டங்களை கண்டு அவன் நம்பிக்கை இழந்துவிடக் கூடாது என்பதை அந்த வரலாறுகள் நமக்கு சொல்வதை பார்க்கிறோம். கஹபுவாசிகள் ஆரம்பத்திலே அவர்களுக்கு வந்த இன்னல்கள், துயரங்கள் அல்லது கஷ்டங்கள், இதை கண்டு அவர்கள் துவண்டு போய் அல்லது நம்பிக்கை இழந்து போய் இருந்திருந்தால் உண்மையிலே ஒரு ஆபத்தான நிலை அவர்களுக்கு ஏற்பட்டிருக்கும். ஆனால் அவர்கள் அல்லாஹ்வுடைய அருளிலே நம்பிக்கை இழக்கவில்லை, தங்களுடைய ஈமானிலே அவர்கள் நம்பிக்கை இழக்கவில்லை. என்ன கஷ்டங்களை நாங்கள் அனுபவித்தாலும் அந்த ஈமானை நாங்கள் பாதுகாப்போம். காரணம், அந்த ஈமானுக்குரிய பிரதிபலன் நிச்சயமாக மறுமையிலே எங்களுக்கு கிடைக்கும். அல்லது அந்த ஈமான் என்பது இறுதியிலே எந்த வகையிலும் தோற்று போகாது. எனவே அவர்கள் துன்பங்களை கண்டார்கள், கஷ்டங்களை கண்டார்கள். அந்த கஷ்டங்களிலே அவர்களிடத்தில் எதிர்பார்க்கைகள் இருந்தன. இதுதான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த உலகத்திலே ஏற்படுத்தியிருக்கிற நியதி. ஒரு விசுவாசி இப்படித்தான் இருக்க வேண்டும் என்ற அந்த விடயத்தை இந்த வரலாறுகள் நமக்கு தெளிவாக சொல்லி காட்டுகின்றன. அதே போன்று இரண்டு தோட்டவாசிகளுடைய வரலாற்றையும் பார்க்கிற போது ஒருவர் ஒருவருக்கு உபதேசிக்கின்ற, ஒருவர் மற்றவருக்கு எடுத்துச் சொல்கின்ற, அல்லாஹ்வுடைய அருளை ஞாபகம் ஊட்டுகின்ற ஒரு நிலை. அல்லாஹ்வுடைய அந்த உபதேசங்கள் மறுக்கப்படுகிற போது அவருக்கு ஏற்படுகின்ற சோதனைகள், அதிலிருந்து மீளுவதற்கான வழிகளை தேடுகிற வழிமுறைகள் என்று அங்கே கஷ்டங்கள், எதிர்பார்க்கைகள் என்கிற இரண்டு விடயங்களையும் அந்த அத்தியாயம் நமக்கு சொல்லிக் கொண்டிருப்பதை பார்க்கிறோம். அதே போன்று துல்கர்னைன் என்கிற ஒரு அரசனுடைய, ஒரு நல்லாட்சி செய்த ஒரு நல்ல சாலிகான அரசனுடைய வரலாற்றை குர்ஆன் சொன்னது. இதுவும் அந்த கோணத்தில் தான் நாங்கள் பார்க்க முடிகின்றது. ஆரம்பத்திலே ஒரு அரசனை மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றோடு தொடர்படுத்தி அல்லாஹ் அறிமுகப்படுத்தினான். அது உண்மையிலே ஒரு கஷ்டமான நிலையாக இருந்தது. என்னது, மூசா அலைஹிஸ்ஸலாம் போன போது ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் கப்பலுக்கு ஓட்ட போட்டார். விளக்கம் சொல்லக்கள் என்ன சொன்னார்? பின்னால் ஒரு அரசன் இருந்து கொண்டிருந்தான். இந்த ஏழை சிறார்களுக்குரிய கப்பல் இது. அந்த கப்பல் நல்ல எந்த பழுதும் இல்லாமல் இருக்கிற கப்பல்களை எல்லாம் அவன் அபகரித்துக் கொண்டிருந்தான். அப்ப ஒரு மோசமான ஆட்சியாளனாக அவன் இருந்தான். அவனுடைய கெடுதியிலிருந்து விடுபடுவதற்காகத்தான் நல்லா இருந்த கப்பலை ஓட்ட போட்டான் என்று சொல்றார். அப்ப உண்மையில இது ஒரு கடினமான ஒரு அரசனுடைய நிகழ்வை ஆரம்பத்திலே சொல்லி காட்டி பின்னர் இலகுவை நோக்கி ஒரு வரலாற்றை துல்கர்னைன் என்கிற ஒரு ஆட்சியாளருடைய நல்ல மனிதருடைய வரலாற்றை அல்லாஹ் சொல்லி காட்டியதை நாங்கள் பார்க்கிறோம். இங்கே கப்பலை அபகரிக்கும் அரசன், அங்கு மக்களுக்கு சேவை செய்யும் ஒரு அரசன். கப்பலை அபகரிக்கும் அரசன் மக்களை நல்வழியின்பால் அழைத்து அல்லாஹுடைய மார்க்கத்தை பின்பற்ற செய்கின்ற ஒரு அரசன். இப்படி அந்த கடினத்திலிருந்து இலகுவை நோக்கிய ஒரு போக்கை அந்த வரலாற்றிலே நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அதே போன்று இன்னும் ஒன்றை கூறி இன்றைய வகுப்பை நிறைவு செய்து கொள்ளலாம். சில அத்தியாயங்களிலே நாம் பார்த்தால் சில வசனங்கள், சில அல்லது சில சொற்கள் அடிக்கடி பிரயோகிக்கப்படும். பொதுவாகவே ஒரு புத்தகத்தை நாம் எடுத்துக்கொண்டால் அந்த புத்தக ஆசிரியரால் ஒரே வார்த்தை வெவ்வேறு இடங்களில் அல்லது அந்த வார்த்தையினுடைய அடிச்சொற்கள் அடிக்கடி பயன்படுத்தப்படுகிறது என்று சொன்னால் அதிலிருந்து ஒரு விடயத்தை நாம் புரிந்து கொள்கிறோம். அந்த இலக்கை நோக்கிய ஒரு போக்கை அந்த புத்தகம் கொண்டிருக்கும் என்பதை நாம் புரியலாம். அதுபோன்றுதான் அல் குர்ஆனிலும் சில வசனங்களிலே சில சில சொற்கள், சில வசனங்கள், ஒரு சொல் ஒரு சொல் அதனுடைய பல்வேறுபட்ட பிறப்புகளோடு அடிக்கடி அல்லது அதிகமாக அந்த அத்தியாயத்திலே கூறப்படுகின்ற ஒரு நிலையை அவதானிக்கிறோம். அந்த வகையிலே இந்த சூரா அல் கஹ்பையும் நாம் பார்த்தோமேயானால் ரஹ்மத் என்கிற அந்த சொல் இந்த அத்தியாயத்தில் ஆஹ் அதிகமாக பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. உதாரணத்துக்கு பத்தாவது வசனம், பதினாறாவது வசனம், ஐம்பத்தி ஐம்பத்தி எட்டாவது வசனம், அறுபத்தி ஐந்தாவது வசனம், எண்பத்தி ஓராவது வசனம், எண்பத்தி இரண்டாவது வசனம், தொண்ணூத்தி எட்டாவது வசனம். இந்த வசனங்களில் எல்லாம் இந்த ரஹ்மத் என்ற சொற்றொடர் அதனுடைய அல்லது ஆஹ் அந்த இது அதிலிருந்து பிரிந்த சொற்கள் பயன்படுத்தப்பட்டிருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். அந்த வசனங்களை எல்லாம் நாங்கள் உற்று நோக்குகிற போது ஒரு செய்தியை அல்லாஹ் சொல்கிறான். இந்த உலகத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நல்லோருக்கும் அருள் புரிகிறான், அதே நேரத்திலே தீயோரையும் அவன் இந்த உலகத்தை பொறுத்தவரையில் அவனுடைய அருள் புரிந்து அவர்களை மன்னிக்கின்றவனாக இருந்து கொண்டிருக்கிறான். கெட்டவர்களை சொல்ல சொல்றான், அல்லாஹ்வுடைய அருள் அவர்களுக்கும் இருக்குது, மன்னிப்பும் இருக்குது. அந்த மன்னிப்பை அவர்கள் தேடி வருகிற போது அந்த அருளை பெற்றுக்கொள்ள முடியும். அதே போன்று நல்லோர் அவனுடைய அருளை அடைந்து கொள்வார்கள். கஹ்புவாசிகள் கூட, அந்த குகைவாசிகள் கூட அல்லாஹ் இடத்துல துவா செஞ்சாங்க போற நேரம், யா அல்லாஹ் அவனுடைய அருளை நாங்கள் வேண்டுகிறோம். இன்னொரு வசனத்திலே நீங்கள் அதுக்கு அவர்களுக்கு சொல்கின்ற ஒருவர் சொல்கின்ற போது நீங்கள் அதிலே அருள் செய்யப்படுவீர்கள். இப்படி இந்த ரஹ்மத் என்கிற வசனம் அங்கு அடிக்கடி அந்த சூறாவிலே பயன்படுத்தப்பட்டிருப்பதை பார்க்கிறோம். எனவே அல்லாஹுடைய ஒரு நியதி இந்த உலகத்தை பொறுத்தவரையில் அவனுடைய ரஹ்மத் வியாபித்திருக்கிறது. அதை நல்லோர் அடைந்து கொள்கிறார்கள், தீயோரும் இந்த உலகத்தை பொறுத்தவரையில் அவனுடைய ரஹ்மத்தால் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவனுடைய மன்னிப்பையும் அவன் கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறான். ஏன்னா அல்லாஹ் ரஹ்மத் இல்லைன்னா கெட்டவர்கள் இந்த உலகத்துல வாழவே முடியாது. அவ்வளவு பாவங்கள் செய்தும் அவனுக்கு இணை வைத்தவனை கூட அந்த ரப்புல் ஆலமீன் இந்த உலகத்திலே வாழ விட்டு தான் இருக்கிறான். சில போது அவனுக்கு சிறப்பான இந்த உலக சுவண்டிகளை கொடுத்து கொண்டுதான் இருக்கிறான். அதே நேரத்தில் அந்த இடங்களில் தன்னை மன்னிப்பாளனாகவும் அவன் அறிமுகப்படுத்துகிறான். எனவே உணர்ந்து தீயவன் திருந்தக்கூடிய ஒரு நிலை, நல்லோர் தங்களுடைய அந்த நல்ல பண்பாடுகளை தொடர்ந்து வளர்த்து கொள்ள வேண்டும் என்கிற ஒரு நிலை, இஸ்லாத்துடைய எதிர்பார்ப்பு என்பதை இவை நமக்கு சுட்டிக்காட்டுகின்றன. எனவே சூரா அல் கஹ்ப் இப்படி நிறைய பாடங்களை தருகிறது. அதன் ஒவ்வொரு வசனங்களாக நாம் ஆழமாக ஆய்வு செய்ய போனால் மிக நீண்ட நாட்களுக்கு அதை பேசி முடிக்க முடியும். இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட சில விடயங்களை நாம் இதிலே பாடமாக அல்லது ஒரு தொட்டு காட்டலாக நான் தொட்டு காட்டினேன். எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் அதிலிருந்து பாடங்கள் பெற்று நடக்கிற நல்லோர்களாக நம் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக. ஆமீன் ஆமீன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.